வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிறந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஒரு கொஸ்டினே கேட்டுன்னு இருக்காங்க. என்ன கொஸ்டின் கேட்டாக்கா, பேக் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. பேக் வந்து எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இருக்கிற ஊர்லேயே வந்து பிரிண்ட்டு போடுற கடைன்னு இருக்கும். அப்படி இல்லைனாக்கா வந்து பத்திரிக்கை அடிப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டாவே டீட்டெயில் தெரியும். அதே மாதிரியே உங்களுக்கு வந்து தைக்க தெரியுமா இல்லை தைக்க தெரியாதான்னு சொல்லிட்டு முன்னாடியே அவங்க கிட்ட சொல்லுங்க. ஏன்னா வந்து அவங்க அதுக்கேற்ற மாதிரி பேக் தருவாங்க. ஏன்னா ஒரு சிலர் இடத்துல என்ன பண்றாங்கன்னா, அவங்க சொல்லி கொடுத்துட்டு அவங்க பேக் தராங்க. அதனால நான் சொல்றேன். இங்க மதுரையிலேருந்து, மதுரையா என்ன ஊரு?
வேலூர்ல தான்.
ஆஹா, முதல்ல அம்மா நம்மளுக்கு ஃபோன் பண்ணாங்க சார், ஞாபகம் இருக்கா ஒருத்தர்? ஏ அவங்க டீட்டெயில் சொல்ற சொல்லு நீ. மதுரையா என்ன சொன்னாங்க?
ஜம்மு காஷ்மீர்.
கோவில்பட்டி சொன்னாங்க. ஆமா, கோவில்பட்டின்னு சொன்னாங்க. அவங்க கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து பேகு தைக்கிறதுக்காகவசம் ஒரு இடத்துல போயிருக்காங்க. அங்க வந்து நான் 2 மாசம் ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் பேக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படியே எனக்கு உடனே ஃபோன் பண்ணாங்க. 2 மாசம் எப்படிங்க அவங்களுக்கு நான் தைச்சு சும்மா கொடுக்க முடியும், நீங்க அந்த மாதிரி இருந்தாக்கா பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் நான். ஏன்னா வந்து அது உங்களை வந்து வேலை வாங்குறதுக்கோசம் அவங்க சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. பேக் தைக்கிறதுக்கு ஒரே நாள்லயே கத்துக்கலாம். அப்படி மினிமம் அப்படி கொஞ்சம் லேட்டாக கற்றுக்கு வந்தாலும் ஒரு வாரத்துல கத்துக்கலாம். அதனால நீங்க அந்த இடத்துல போகாதீங்க, நெக்ஸ்ட் வேற எங்கன்னா ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு இன்னொரு இடத்துல கேட்டு அவங்க வந்து ஒரு மணி நேரம் மட்டும் நிக்க வச்சு எப்படி தைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கொடுத்துட்டு பேக் வந்து வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கு. உங்களை வந்து சிலர் வந்து ஏமாத்தவும் செய்வாங்க. ஏன்னா உங்க கையில இருந்து ஒரு இப்ப எப்படி ஒரு இன்னைக்கு ஒரு 100 பேக் நீங்க தைச்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு அந்த லாபம் தானே, அந்த 100 பேக்குக்கு ஃப்ரீயா தைச்சு கொடுக்குறது. அதனால சொல்றேன், உங்க ஏரியால போய் ஃபர்ஸ்ட் நீங்க கேளுங்க, உங்களுக்கு வந்து பேக் வந்து அவங்க எப்படி தராங்கன்னு உங்களை கேட்பாங்க. எப்பயும் பேக் நீங்க தைச்சிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி, இல்லை இதுக்கு இப்பதான் தைக்க போறீங்களான்னு கேட்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க சொல்லிட்டு இது பண்ணுங்க. ஏன்னா வந்து ஒரு சிலர்லாம் ஏமாத்துறாங்க. அதுக்கு சொல்றேன் நான், 2 மாசம் ட்ரைனிங் தரேன், 1 மாசம் ட்ரைனிங் தரேன்னு சொன்னாக்கா அங்க வாங்காதீங்க. ஏன்னா அவ்வளோ நாள்லாம் கிடையாது. பேகுன்றது ஒரு ஈஸியான ஒரு மெத்தடுங்க. பாருங்க, நீங்க வீட்லயே ஒண்ணும் வேணாம், உங்க வீட்டுல எப்படி நீங்க தலகாணின்னு ஒண்ணு உர தப்பீங்க. மிஷின் யூஸ் பண்றவங்களுக்கு அது தெரியும். அதனால நான் சொல்றேன், மிஷின் யூஸ் பண்றவங்க தலகாணி உரைக்கு வந்து இங்க பாருங்க, இது வந்து நம்ம கட்டுற மாதிரி டைப். இங்க பாருங்க, இது வந்து இந்த ரவுண்டா வரது வந்து நம்ம வைக்க மாட்டோம். ஓப்பன்ல வந்து 2 பக்கமும் முடிச்சு போடுற மாதிரி நம்ம தப்போம். அதே தான் மெத்தேடு, வேற ஒண்ணுமே கிடையாது. இங்க பாருங்க, அதே மாதிரி தான் இந்த சைடு புடி இது ஏத்திட்டு 2 பக்கமும் ஜெட்டு மாதிரி போடணும். கிட்ட காமியா இங்க பாருங்க, இந்த ஜெட்டு மாதிரி போடணும். அது அந்த ஜெட்டு பட்டு போட்டு இந்த சைடு ஒரு ஜெட்டு போட்டு அதுக்கப்புறம் இங்க பாருங்க, ஒண்ணுமே நான் பண்ணல. எல் ஷேப் இங்க பாருங்க, இந்த எல் ஷேப் எவ்வளவு இன்ச்சுன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 1/4 இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச்சுக்கு மேலே பேக் வந்து இந்த சைடு அடிக்கக்கூடாது. ஏன்னா பேக் சின்ன சைஸ் ஆயிரும். அதனால சொல்கிறேன். இவ்வளோதான். இதை வந்து இதை அடிச்சுட்டு இந்த மாதிரி திருப்பிக்கணும். நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். இன்னும் டீட்டெயிலாக வேணும்னாலும் நான் தைச்சு கூட காமிக்கிறேன். நான் ஸ்லோவாக தைச்சு கூட உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து தைச்சிட்டு திருப்பி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்குவோம் நாங்கள். இது எத்தனை எத்தனை பேக் வச்சு அடுப்போம்னா 25 25 கரெக்டாக வைக்கணும். ஏன்னா 25 25 தான் நம்மளுக்கு வந்து கவுண்டிங் வந்து கரெக்டாக வரும். அதனால சொல்கிறேன் நான் 25 25 வச்சு இது இப்போ கட்டிட்டு இது என்ன பண்ணணும், எண்ணி இந்த பக்கம் வச்சுருவோம். எவ்வளோ பேக் இருக்கோ கட்டிட்டு பெண்டல் கட்டி எடுத்துன்னு கொடுப்போம். அதுதான் சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் வேலூர்லேயே இருக்கிறவங்க ஒருத்தர் என்ன கேட்டிருந்தாங்க, ஒரு சிஸ்டராக யாருன்னு தெரியல, வேலூரில் எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கு இதை சொல்கிறேங்க. வேலூரில் எங்கே கிடைக்கும்னாக்கா சுண்ணாம்புக்கார் தெருவுன்னு சொல்லிட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி இருக்குது. இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த ஏரியா எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. நான் அதனால உங்ககிட்ட சொல்கிறேன். நான் சுண்ணாம்புக்கார் தெரு ஃபுல்லாகவே இந்த சைடில் ஆப்போசிட்ல அண்ணான் சைடு ஃபுல்லாக ஜவுளி கடை வரும், பாத்திர கடை வரும். அந்த சைடு போகாதீங்க. இன்னான் சைடு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னாக்கா எப்படி சொல்கிறது, ரைட் சொல்லுமா, பழைய பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு நம்ம இந்த இப்படி போனோம் அந்த சைடில் போனீங்கன்னாக்கா என்ன பண்ணுவாங்கனாக்கா, இங்கே பாருங்க ஒன்றுமே இல்லை.
அட்ரஸ் மட்டும் சொல்லுக்கா நீ போதும்.
அங்கே வந்து வளையல் கடை, ஃபேன்சி ஸ்டோர்லாம் இருக்கும், எலக்ட்ரிக் கடைலாம் இருக்கும். ஆனால் நிறைய இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிக்கை பிரிண்ட்டு போடுறதும் இந்த பேகும் தான் இருக்குது. நீங்கள் வந்து போய் கேட்டிங்கன்னாவே உங்கள் நம்பரை வாங்கிக்குவாங்க அவங்க. உங்கள் நம்பர் நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா அவங்களுக்கு எப்போ பேக் நிறைய வருதோ உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணும்போது நீங்கள் போயிட்டு வாங்கிக்கணும். ரெகுலர் ஒரு டைம் போயிட்டு நீங்கள் வாங்க ஆரம்பிச்சாவே ரெகுலராக உங்ககிட்ட தான் பேக் தருவாங்க. அதனால சொல்கிறேன், நீங்கள் வந்து எங்கே போகிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அவங்களுக்கு சொல்கிறேன் நான் வேலூரில் இருக்கிற சிஸ்டருக்கு சொல்கிறேன் நான். கண்டிப்பாக நீங்கள் இப்போ சுண்ணாம்புக்காரில் தெருவில் ட்ரை பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு கடைன்னு கிடையாதுங்க, அங்கே நிறைய கடை இருக்குது. உங்களுக்கு எங்கே வேணுமோ மாநகராட்சி எதிர்ப்பு கூட ஒன்று இருக்குது. புது மாநகராட்சி இருக்குது பார்த்தீங்களா, அது எதிர்க்கும் பெரிய பெரிய ஆஃபீஸ் மாதிரி வச்சு ரன் பண்ணுறாங்க. அங்கேயும் போயிட்டு கேளுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து எடுத்தோடனே கொடுக்க மாட்டாங்க, நம்பர் கேட்பாங்க, ஃபோன் நம்பர் கேட்பாங்க. நீங்கள் கொடுத்துட்டு வந்துருங்க. கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு வாரம் 2 நாள் அவங்க பேக் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு வாட்டி கரெக்டாக தச்சு எடுத்துன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் அப்படியே உங்களுக்கு கால் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் போய் வாங்கி வாங்கி தச்சு எடுத்துன்னு கொடுக்கலாம். ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சிஎம்சி ஆண்டு இருக்கு. சிஎம்சி ஆண்டெல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஒரு 5 பேரா சேர்ந்து தைச்சோம்னாக்கா ஆட்டோவில் அவங்களே அனுப்பி வைக்கிறாங்க. வீட்டுக்கு ஆட்டோவில் அனுப்பிச்சு வச்சிருவாங்க. நம்ம தைச்சி மறுபடியும் அந்த ஆட்டோவிலேயே அவங்க ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம்னா தைச்சிட்டோம்னா மறுபடியும் ஆட்டோ அனுப்பி வைப்பாங்க. அந்த 5 பேரும் சேர்ந்து போடலாம். இந்த மாதிரி மெத்தட்லேயே இருக்குது. அதனால ஃபர்ஸ்ட் நீங்க போயிட்டு கேளுங்க முதல்ல, உங்களுக்கு வந்து எந்த மெத்தட்ல தராங்க, அவங்க என்னென்ன சொல்றாங்கன்றதை நீங்க போய் ஃபர்ஸ்ட் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஸ்டார்ட் மிஷினோட அனுபவம் இல்லாம யாருமே இருக்க மாட்டீங்க, கேட்க மாட்டீங்க. கேட்குறவங்க எல்லாருமே மிஷினோட அனுபவம் இருக்கிறவங்க தான் கேட்பீங்க. அதனால ஈஸியான மெத்தட்ல சொல்லிட்டேன். இல்லை இன்னும் ஈஸியா எனக்கு சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா இதை புடி அடிச்சு இந்த ஃபினிஷிங் எடுத்து இதை நான் எப்படி அடிக்கிறேன்றதை நான் பொறுமையா ஒரு வீடியோ கூட நான் ஃபுல்லா எடுத்து போடுறேன். அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்கிறது எனக்கு சொல்லிடுங்க, சரிங்களா? இன்னும் டவுட் கிளியர் ஆகும்னா அதே மாதிரி வெளியே இருந்து கேட்கறது உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லிக்கிறேங்க. கண்டிப்பா நீங்க போயிட்டு உங்க ஊர்ல இருக்கிற பத்திரிக்கை ஆமாம், பத்திரிக்கை அடிப்பாங்கல்ல அந்த ஆஃபீஸு, பிரிண்ட்டு கடை, அந்த இடத்துல போய் நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை வேறு எதுனா டவுட்னா கமெண்ட்ஸ் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் வந்து ஒரே ஒரு பெனிஃபிட் லாஸ்ட்டாக சொல்லிடுறேங்க. நேற்று நான் 7 மணிக்கு இந்த பேக் எடுத்தேன். எங்கள் ஓரகுத்தி ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருக்காங்க. 7 மணிக்கு நைட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து தைச்சேன். நான் தச்சு போட்டு போயிட்டு இப்போ என் தங்கச்சியும் எங்கள் நிஷாவும் வந்து திருப்பின்னு இருக்காங்க. அவ்வளோதான். எப்போன்னு பார்த்தீங்கன்னா நான் காலையில் 8 மணிக்கெலாம் முடிச்சிட்டேன். 400 ரூபாங்க. இதுதான் ஒரு 4 ஹவர் 5 ஹவரில் 400 ரூபாய் சம்பாதிக்கலாம் உங்களுக்கு. அதனால நான் சொல்கிறேன், நான் ஈஸியான மெத்தடில் லேடிஸுங்க வீட்டில் இருந்துன்னு நம்மளால வீட்டு வேலையும் பார்த்துக்கலாம், வெளி வேலையும் பார்த்துக்கலாம், இந்த வேலையும் பார்த்துக்கலாம், சம்பாரிச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எதனா டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் வந்து இப்போ கொஞ்சம் வெளியே பிஸியாக போகிறேன். இந்த கண்ணாடி நல்லா இருக்கான்னு சொல்லிடுங்க அப்படியே, சரிங்களா? பாய் சிஸ்டர்.
ஏன் காமெடி பண்ற நீ?
எச்சப்படி கண்ணாடியே போடக்கூடாதா என்னன்னு கேளுங்க கொஞ்சம்.